பதம் தந்து அருள்வாய் படிவிநாயகா, பற்றினேன் உன் பாதம் தனையே படிவிநாயகா. பதியே கணபதியே மகா கணபதியே, உலகில் வஞ்சமும் பஞ்சமும் இல்லாது அருள் புரிவாய் படிவிநாயகா. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் அருளாலே, எல்லாம் வல்ல ஈசனின் அருளாலே, இந்த திருப்போரூர் கந்தசுவாமி திருத்தலத்திலே புரட்டாசி மாத கிருத்திகை மகாதினத்திலே முருகனின் அருளை பெற வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் பீமநாதனின் அன்பு வணக்கங்கள். இந்த கோயிலில் இதே மாதிரியான கிருத்திகை தினங்களிலே நாம் வாழ்க்கைக்கு தேவையான மிக முக்கியமான கருத்துக்களையும், நாம் வாழ்விலே நிறைவை பெற பெற வேண்டும் என்றால் என்னென்ன செய்ய வேண்டும், அது என்ன வயதாக இருந்தாலும் சரி, அதே மாதிரியான பல கருத்துக்களை இந்த தருணத்திலே சிந்தித்து வருவது ஏறக்குறைய ஓராண்டிற்கும் மேலாக நடந்து வருகிறது. எப்போ பார்த்தாலும் வரக்கூடிய பக்தர்களுக்கு இது அறிந்த விஷயம். எப்பொழுதும் நான் உபன்யாசத்தை துவங்கும் பொழுது ஒரு வசனத்தை சொல்லி துவங்குவேன். அந்த வசனம் என்ன அப்படின்னா, பேசும் பொழுது தலைப்புடன் பேச வேண்டும், அது மாதிரி வாழும் பொழுது நோக்கத்துடன் வாழ வேண்டும். தலைப்புடன் பேசினால் பேச்சிலே பிடிப்பு இருக்கும், அது மாதிரி நோக்கத்துடன் வாழ்ந்தால் வாழ்விலே நிறைவு இருக்கும். நம்மெல்லாம் ஒழுக்கமாக நல்லபடியாக எல்லாம் சம்பாதிக்கிறோம், நல்லபடியாக படிக்கிறோம், ஊருக்கு அஞ்சு பொருள் ஈட்டுறோம், நல்லபடியாக வரி கட்டுறோம், எல்லாமும் பண்ணுறோம். ஆனால் வாழ்விலே நிறைவு வேணும். அதுக்கு தானே எல்லாம் கஷ்டப்படுறோம். எல்லாருமே நிறைவான வாழ்க்கை வேணும் அப்படின்னா அடிப்படையில் நோக்கம் என்பது அவசியமான ஒன்று. அது மாதிரி பேச்சிலே தலைப்பு என்பது அவசியமான ஒன்று. இப்போ நான் என்ன பேச போகிறேனே உங்கள்கிட்ட தலைப்பை சொல்லாமல் நான் பாட்டு இங்கே பேசிகிட்டு இருந்தேன்னு வைங்க, நீங்கள் பாட்டுக்கு பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு விபூதியை இந்த தூணில் போட்டுட்டு நீங்கள் பாட்டு கிளம்பி போயிடுவீங்க இல்லையா? அப்படி நடக்கக்கூடாது அப்படின்னா தலைப்பு என்னன்னு உங்கள்கிட்ட சொல்லணும். மனிதமும் செல்வமும் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு சிந்திக்க இருக்கோம். ரெண்டுமே உங்களுக்கு, இந்த இரண்டு சொற்களுமே உங்களுக்கு அருமையாக தெரிந்த சொற்கள். நம்மளாம் இறைவன்ட்ட இங்கே வந்து பக்தியுடன் வந்து என்ன கேட்குறோம்? இறைவா எனக்கு கடன் தொல்லை தீரணும், நிறைய செல்வத்தை கொடு, அது சந்தான செல்வமாக இருக்கட்டும். செல்வம்னா வெறும் பணம் மட்டும் கிடையாது, குழந்தைகளாக இருக்கலாம், நற்பண்புகளாக இருக்கலாம். அடிப்படையில் செல்வத்தை இங்கே நான் நிறையா முறை சிந்திச்சிருக்கோம். இரண்டாக பிரித்திடலாம். ஒன்று வந்து புறச்செல்வம், இன்னொன்று அகச்செல்வம். நம்ம இந்த இருக்கக்கூடிய இந்த சமூகமே நமக்கு புறச்செல்வத்தை ஈட்டுவது எப்படி அப்படிங்கிறத ரொம்ப நன்னா சொல்லி கொடுக்குறா. அதற்கான வழிவகைகள் நன்னா எல்லாம் இருக்குது. அது மாதிரி அகச்செல்வத்தை பெறுவதற்கும் நாம் என்ன பண்ணணும்? மும்முரமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வழியிலே நம்ம செல்லணும். அதற்கான வழிகள்லாம் ரொம்ப குறைவாக இருக்குது. நம்ம தான் தேடி போக வேண்டிய இடத்துல இருக்கோம். அப்போ அந்த அகச்செல்வத்தை பெற்றால் நமக்கு என்ன லாபம்? என்ன நம்ம எல்லாத்துக்கும் என்ன எதிர்பார்ப்போம்? உடனே எந்த வேலையாக இருந்தாலும் ஏதோ ஒரு ஆஃபர் போட்டால் கூட நம்ம ரெண்டு சட்டை வாங்கினா ஒரு சட்டை இலவசம் அப்படின்னா அந்த விலையெல்லாம் கணக்கு பண்ணி நமக்கு என்ன லாபம் அப்படின்னு உடனே மனசு எங்கே போகும்? லாபத்தை நோக்கி தான் போகுமே தவிர அதனால் இருக்கக்கூடிய ஆதாயம் என்னன்னு தான் பார்க்குமே தவிர மனது அதை வாங்கினால் நிறைவாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா சந்தேகம்தான் இல்லையா? அப்போது அந்த இடத்துல நமக்கு நிறைவு ஏற்படணும் அப்படின்னா நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த திருக்குறளிலிருந்து இந்த உபன்யாசத்தை நான் துவங்குகிறேன். ரொம்ப உடனே திருக்குறள்னா தமிழ் பாடமாக இருக்குமோ, இவர் இப்போ திருக்குறளை சொல்லிவிட்டு அதற்கான விளக்கத்தெல்லாம் கேட்பாரோ அப்படின்னு நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம். ரொம்ப எளிய திருக்குறள், அதுவும் செல்வத்தை குறிக்கக்கூடிய ஒரு திருக்குறள். அதுக்கப்புறமா அது குறித்து நம்ம வந்து ஒரு புராணத்தை பார்க்க போகிறோம். அப்புறம் சுவாரஸ்யமான ஒரு கதை இருக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு கருத்தோடு இந்த உபன்யாசமானது நிறைவு பெறும். அந்த திருக்குறள் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. ரொம்ப சுருக்கமான திருக்குறள், அழகாக பல விஷயங்களை சொல்லக்கூடிய சின்ன திருக்குறள் இது. என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லாருக்கும் நன்றாம் பணிதல், யாரா வேணா இருக்கலாம். நீங்கள் பெரிய ஒரு வங்கிக்கே மேலாளராக இருங்கோ, நாட்டுக்கே மந்திரியாக இருங்கோ, அல்லது ஒரு வீட்டில் பத்து பாத்திரம் தைக்கக்கூடிய ஒரு பெண்மணியாக இருங்கோ, அல்ல சாதாரண வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஒரு ஆண்மகனாக இருங்கோ, யாராக இருந்தாலும் சரி, அவருக்கு எது அடிப்படையில் எது செல்வமாக பார்க்கப்படுகிறதாம்? எல்லாருக்கும் நன்றாம் பணிதல். பணிவுடன் யார் இருக்கிறாரோ அவரிடத்தே தான் செல்வம் இருப்பதாக கருத்து அப்படிங்கிறார். அப்போ எல்லாரும்னு சொல்லிட்டா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அதான அடிப்படைன்னு வந்துடும். ஆனால் இரண்டாவது வரி சொல்றார், என்ன சொல்றார்? அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. அது ஏன் பணம் வச்சிருக்கவாளுக்கு மட்டும் பணிவு மிக அவசியம்னு சொல்றார்? பணம் வச்சிருக்கவா இருப்பா இல்லையா, நிறைய பணம் வச்சிருப்பா, ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடி நான் அவளை சொல்லலை, அவளும் பணக்காராதான். ஒருத்தர் ஒரு லட்சம் சம்பாதிப்பா, அவள் பக்கத்தில் இன்னொருத்தர் பத்தாயிரம் சம்பாதிக்கிறான்னு வைங்க. இந்த ஒரு லட்சம் சம்பாதிக்கிறவர் என்ன, அந்த பத்தாயிரம் சம்பாதிக்கிறவரோட பணக்காரர். ஒரு ஐயாயிரம் சம்பாதிக்கிறவா இருப்பா, ஒரு நூறுரூவா வேலைக்கு போவா இல்லையா, அவளோட இவ பணக்காரர். அப்போது இந்த பணக்காரர் ஏழை என்பதெல்லாம் எதுலேருந்து வர்றது? ஒப்பீடின் வெளிப்பாடாகத்தான் நம்ம என்ன பண்ணுறோம் சமூகத்தில் இந்த பணக்காரன் ஏழை என்றதெல்லாம் வச்சுருக்கோம். ஆனால் இரண்டாவது என்ன சொல்கிறார்? செல்வர்க்கே செல்வம் தகைத்து.
அப்படியே செல்வருக்கு முக்கியமான இந்த இடத்துல முக்கியத்துவம் கொடுக்குறாரு அப்படின்னா, அடிப்படையில் பரிமேலழகர் இதுக்கு உரை எழுதும் பொழுது மூன்று விஷயங்களால் நமக்கு ஆணவம் ஏற்படுமா. அது மும்மலம்னு சொல்லுவா. ஆணவம், கன்மம், மாயை. நான் சித்தாந்தத்துக்குள்ளெல்லாம் போகல, ரொம்ப விரக்தியாக இருக்கும் உங்களுக்கெல்லாம், அதனால் நான் மேலோட்டமாக சொல்கிறேன். இந்த மும்மலத்தில் ஆணவம், கன்மம், மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மும்மலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய ஆணவம் இருக்கு இல்லையா, மூன்று விஷயங்கள் நமக்கு ஆணவத்தை தருமாம். முதலாவதாக இருப்பது கல்வி. கல்வி நமக்கு ஆணவத்தை தருமாம். இரண்டாவதாக இருப்பது குலப்பெருமை நமக்கு ஆணவத்தை தருமாம். மூன்றாவதாக இருப்பது நாம் சம்பாதிக்கக்கூடிய செல்வம் நமக்கு ஆணவத்தை தருமாம். அப்போ இந்த மூன்று விஷயங்கள் நமக்கு பயங்கரமான ஆணவம். நான் இல்லைன்னா யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, நாளைக்கு நான் ஆஃபீஸுக்கு போகலன்னு வைங்கோ, ஆஃபீஸே ஸ்தம்பிச்சு போயிடும். நான் இல்லைன்னா நிறைய பெண்மணிகள் கூட நான் இல்லைன்னா ஒன்றும் வேலை நடக்காது அப்படிங்கிற ஒரு ஆணவம் ரொம்ப அதிகமாக இருக்கு இல்லையா. அந்த ஆணவமாகப்பட்டது மூன்று விஷயங்களால் வரதுன்னு சொன்னேன் இல்லையா. அந்த மூணு விஷயம் இருக்கும் பொழுது திருவள்ளுவர் ஏன் செல்வர்க்கே செல்வம் தகைத்துன்னு சொல்லியிருக்கார், ஏன் செல்வத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்குறார், மீதி ரெண்டும் கூட தான் ஆணவம் தர்றது அப்படின்னா, யார் ஒருவர் அதிகமாக படிக்கிறாரோ, படிக்க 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 நான் பெரிய படிப்பாளிடா, எனக்கு பழைய பல பட்டங்கள் இருக்குது, நிறைய எனக்கு தெரியும் அப்படின்னு அதிகமாக ஆணவம் பெருக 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 அந்த படிப்பு இருக்கு இல்லையா, அது பொறுமையாக கல்வியாகப்பட்டது பொறுமையாக அறிவாக வெளிப்படும். அப்போ எப்போ அது அறிவாக வெளிப்படுகிறதோ அந்த அறிவே என்ன பண்ணிடுமா, ஆணவத்தை அழகாக அடக்கிவிடும். அப்போது அதிகமாக படிக்கக்கூடிய கல்வியாகப்பட்டது பெருக பெருக ஆணவத்தை அடக்கி விடுகிறது. அதெல்லாம் திருவள்ளுவர் என்னத்தை சொல்லலை, கல்வியை சொல்லலை. இரண்டாவது குலப்பெருமை. தெரியும்ல, நான் என்ன ஆள் தெரியும்ல அப்படின்னு என்ன இருக்கும் நமக்கெல்லாம். சில பேருக்கு அந்த குலத்தினுடைய பெருமையின் காரணமாக ஆணவம் இருக்கும். நான் அப்படிப்பட்ட ஆள் இப்படிப்பட்ட ஆள் என்ன பண்ணிப்போம், மெச்சிக்கொள்வோம். அதுவும் நமக்கு என்னத்தை கொடுக்கும், ஆணவத்தை அதிகமாக கொடுக்கும். ஆனால் அந்த குலத்தின் வழி நாம் எல்லா நெறிமுறைகளையும் பின்பற்றி வாழும் பொழுது அந்த குலப்பெருமையே பொறுமையாக என்னத்தை கொடுத்துருமா, பண்பை கொடுத்துவிடும். நம்ம அறகுறையாக பின்பற்றினோன்னா நமக்கு கிடைக்காது. அந்த குலத்திலே இருக்கும் பொழுது அந்த எல்லா விதிமுறைகளையும் நிதிகளையும் நாம் வந்து பின்பற்றும் பொழுது அந்த குலமே நமக்கு என்னத்தை கொடுத்துருமா, அழகாக பண்பை கொடுத்து விடுமாம். அப்போ பண்பட்ட மனிதருக்கு ஆணவம் இருக்குமா, அந்த பண்பே ஆணவத்தை அடக்கிவிடும். அப்போ அதிக குலப்பெருமை பேசினாலும் நிதிமுறையின் காரணமாக அழகாக அங்கே ஆணவம் அடக்கப்படுகிறது. சரி, அப்போ செல்வம் இருக்கே மூணாவது. நம்ம இந்த செல்வத்தினால் நமக்கு என்ன கிடைக்கிறது? அதிகமாக செல்வம் பெருக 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 நம்மிடத்திலே சுகம் சுகம் நல்லா நிறையா வந்துடும். நல்ல அருமையான மெத்தையை வாங்கிடலாம், படுத்துட்டா சுகமாக இருக்கும். நிறைய செல்வம் இருக்குன்னு வைங்க, மெத்தை நன்னா வாங்கிடலாம், சுகம் கொடுக்கும். ஆனால் அது உறக்கத்தை கொடுக்குமா?
மன நிறைவு தான் உறக்கத்தை கொடுக்கும். அந்த பணத்தினால் வாங்கக்கூடிய மெத்தை என்ன பண்ணாது, நமக்கு உறக்கத்தை கொடுக்காது, மாறாக சுகத்தை கொடுக்கும். அப்போ செல்வம் நமக்கு என்னத்தை கொடுக்கிறது? சுகத்தை கொடுக்க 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 நம் ஆணவம் அதிகமாயிட்டே போகுமே தவிர அது குறையவே குறையாது. அதனால தான் திருவள்ளுவர் என்ன சொல்றார் இரண்டாவது வரியில, செல்வர்க்கே செல்வம் தகைத்து. அப்போ பணம் வைத்திருப்பதாக ஒப்பீடின் வெளிப்பாடாக யார் தன்னை பணக்காரர் என்று உணர்கிறாரோ அவரிடத்திலே ஒரு செல்வம் இருக்குன்னு எப்ப கருதப்படுமாம்? அவரிடத்திலே பணிவு இருந்தால் மட்டும்தான் அவரிடம் செல்வம் இருப்பதாக அங்கே கருதப்படும். நான் பல இடங்களில் சொல்றது உண்டு, நம்ம நம்மள பல பேருக்கு கோடீஸ்வரன் ஆகணும் அப்படிங்கிற ஆசை நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா? எல்லாருக்கும் சொல்ல முடியாது, நிறைய பேருக்கு கோடீஸ்வரன் ஆகணுங்கிற ஆசை நிறைய இருந்திருக்கும். இங்கே கூட முருகப்பெருமான்கிட்ட வந்து என் தொழில் நல்லபடியாக பெருசாகி நான் கோடி கோடியாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும் இல்லையா? அப்போது அந்த கோடீஸ்வரன், ஏன்னா அது ஈஸ்வரன் பட்டம், சில பேருக்கு மட்டும்தான் அந்த ஈஸ்வரனுடைய பட்டம் கிடைக்கும். நந்திக்கு கிடைச்சிருக்கலாம், ராவணனுக்கு கிடைச்சிருக்கும், அதேமாதிரி சில பேருக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அப்போ பூலோகத்தில் வாழக்கூடிய சில பேருக்கு என்னன்னு சொல்கிறா, கோடீஸ்வரன், ஈஸ்வரனுடைய பட்டத்தை கொடுத்துருக்கோமே, அது என்ன அப்போனா கோடி ரூபாய் வைத்திருந்தா அவருக்கு கோடி ஈஸ்வரன் பேரா? அல்ல. நாம் கோடி ரூபாய் வைத்திருக்கிறோமா ஒரு ரூபாய் வைத்திருக்கிறோமா என்ற எண்ணம் கிடையாது. வைத்திருக்கக்கூடிய ஒரு கோடி ரூபாயாக இருந்தாலும் யாராவது ஒருத்தர் வந்து உதவின்னு கேட்கிறான்னு வைங்கோ, எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் என்ன பண்ணணும், அந்த கோடி ரூபாயை தூக்கி கொடுத்துடணும். அந்த ஒரு ரூபாய் கூட இருக்கட்டுமே, அதை கோடி ரூபாயாக நினைத்து யார் ஒருவர் அந்த ரூபாயை கொடுக்கிறாரோ பிரதிபலன் எதிர்பாராமல், அவருக்கு தான் என்ன பேர்? கோடீஸ்வரன்னு பேர். சும்மா கோடி ரூபாய் வைத்திருக்கிறாலும் என்ன பண்ணக்கூடாது, மெச்சிக்கப்படாது. ஏ நான் கோடீஸ்வரன் போய் ரெண்டாயிரம் கோடி நான் வச்சிருக்கேன், அவருக்கு கோடீஸ்வரன் என்று பெயர் இல்லை. கொடுப்பவருக்குத்தான் கோடீஸ்வரன் என்று பெயர். அப்போ தலைப்புக்கு ஏற்ற மாதிரி மனிதமும் செல்வமும்னு சொல்லும் பொழுது இந்த திருக்குறள் நமக்கு என்னத்தை சொல்லித்து, செல்வம் வைத்திருப்பவராக இருந்தாலும் பணிவுடன் இருக்க வேண்டும். இந்த கோடீஸ்வரனுடைய விளக்கம் நமக்கு என்ன சொல்றது? பணம் வைத்திருப்பதினால் அவருக்கு கோடீஸ்வரன் என்று பெயர் இல்லை, பணத்தை யார் ஒருவர் கொடுக்கிறாரோ அவருக்குத்தான் கோடீஸ்வரன் என்று பெயர் என்ற விளக்கம் நமக்கு சொல்றது. இப்போ இதே மாதிரியே திருக்குறளையும் விளக்கத்தையும் சித்தாந்தத்தையும் பேசிகிட்டே இருந்தோன்னு வைங்க, அவ்வளோதான், டாட்டா பை பை, எல்லாம் போகிறோன்ட்டு கிளம்பி போயிடுவேன். நாலு கொட்டாய் வரும், முதுக வலிக்கும், கிளம்பிட வேண்டியதான். அப்போ ஒரு சுவாரஸ்யமாக இருப்பதற்காக ஒரு நாயன்மாருடைய புராணத்தை சொல்கிறார். ரொம்ப வித்தியாசமான புராணம். அந்த புராணத்தை கவனிச்சேன்னு வைங்கோ, அவரும் வந்து செல்வத்தை ஈட்டுவதற்காக என்னெல்லாம் செய்கிறார், அந்த செல்வத்தை தான் பயன்படுத்தி கொண்டாரா இல்லையா, அப்படி தவறான வேலைகள் செய்தாலும் அவர் மோட்சத்தை அடைந்தாரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இப்போ இந்த புராணத்தில் நம்ம சிந்திக்க இருக்கோம்.